ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று குல்சார் தாதி அவர்களுடைய புண்ணியமான நினைவு நாளாகும். அவர் அப்படிப்பட்டதொரு உயர்ந்த ஆத்மாவாக இருந்தார். அவர் மீது தொடக்கத்திலிருந்தே பகவானுடைய பார்வை இருந்தது. அவருக்கு ஒன்பது வயது இருக்கும்போதே பாபா அவரது கண்களை பார்த்து கூறினார், உங்களது இந்த கண்கள் மிகப்பெரிய சேவை புரியும் என்று கூறியிருக்கிறார். நாமோ ஐம்பது ஆண்டுகளாக எவ்வாறு இறைவன் அவரது கண்கள் மூலமாக இவ்வுலகிற்கே திருஷ்டி கொடுத்திருக்கிறார் என்பதை கண்டிருக்கிறோம். தாதி மூலமாக பாபா தனது குழந்தைகளை திருப்திப்படுத்தியிருக்கிறார். அவரது திருஷ்டி மூலமாகவே நாம் பகவானை சந்திக்க முடிந்தது. இந்த மனித ஆத்மா எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தவர். அவர் கோடிக்கணக்கான ஆத்மாக்களை பகவானோடு சந்திக்கச் செய்தார். அவரது அதிர்வலைகள் மிக அழகானவையாகும். அவரை யார் சந்தித்தாலும் அவருடையவராகவே ஆகிவிட்டார். நான் பல முறைகள் கண்டிருக்கிறேன். முக்கியஸ்தர்கள் அவரை சந்திக்க வருவார்கள். அவரது மகிமை பாடிச் சென்றார்கள். அவரது உடலில் நோய்கள் வந்தபோது மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்க வந்தார்கள். பின்னர் அவரது பக்தர்களாக ஆகி சென்றார்கள். இது எத்தனை உயர்ந்த தன்மை! அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தது. அவரால் எதுவும் பேச முடியவில்லை, ஞானத்தை கூற முடியவில்லை. நன்கு படித்த அந்த மருத்துவர்கள் தாதியின் அதிர்வலைகளை கிரகித்து கொண்டு தாதியின் புகழ் பாடினார்கள். நாங்கள் பல நோயாளிகளை கண்டிருக்கிறோம், ஆனால் இப்படிப்பட்டவரை பார்த்ததில்லை என்று கூறியிருக்கிறார்கள். மருத்துவர்கள் மருத்துவம் பார்ப்பதற்கல்ல, தாதியின் ஆசிகளை பெறுவதற்காகவே வந்தார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த தாதி அவர்கள். அவரது மனதில் சிவ தந்தை மீது முழுமையான சமர்ப்பண உணர்வு இருந்தது. அவர் ஒருபோதும் எந்த சேவைக்கும் நான் செய்ய மாட்டேன் என்று கூறியதில்லை. நான் பல முறைகள் கண்டிருக்கிறேன். தாதியின் உடல்நிலை மோசமாக இருந்திருக்கிறது. பாபா அந்த உடலில் பிரவேசமாக முடியாது. ஆனால் பலரும் தந்தையை சந்திக்க வந்திருந்ததால் பிரகாஷ்மணி தாதி அவர்கள் குல்சார் தாதி அவர்களிடம் வேண்டுதல் வைத்தார். குல்சார், பலரும் தந்தையை சந்திக்க வந்திருக்கிறார்கள் என்று கூறியதும் தாதி அவர்கள் உடல்நிலை சரியில்லை என்றாலும் படுக்கையிலிருந்து எழுந்து விடுவார். பாபாவை அழைப்பதற்கு தயாராகி விடுவார். இது சாதாரண விஷயமல்ல. அவருக்கு ஒரு முறை மிகுந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது.
காய்ச்சல் இருந்தது, இருமல் இருந்தது. அப்படிப்பட்ட சூழலிலும் கூட அவர் சேவைக்கு ஆஜராகவே இருந்தார். முடியாது என்று கூறியதில்லை. எனவே யார் பகவானுக்கு ஆமாம் ஐயா என்று கூறுகிறார்களோ அப்படிப்பட்டவர் முன்னிலையில் பகவானே ஆமாம் ஐயா என்று கூறுகிறார். அந்த தலைவன் எப்போதும் அவர்களுக்காக ஆஜராக இருக்கிறார். நான் இதனை பல முறைகள் கண்டிருக்கிறேன். எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த ஆத்மாவினுடைய பாலனை நமக்கு கிடைத்திருக்கிறது. முதலில் அவர் தில்லி மண்டலத்திற்கு இன்சார்ஜாக இருந்தார். பிறகு பிரம்மா குமாரிகள் அமைப்பின் ஜாயிண்ட் சீஃபாக இருந்தார். பின்னர் கூடுதல் நிர்வாகியாக இருந்தார். பின்னர் தலைமை பொறுப்பு நிர்வாகியாகவும் ஆனார். இந்த ஈஸ்வரிய சேவைகளுக்காக அவர் ஆற்றிய பங்கு மிக பெரியதாகும். நாம் அனைவரும் அறிவோம், எந்த ஒரு ஸ்தாபனத்திலும் நல்ல கவர்ந்தெழுக்கக்கூடிய பர்சனாலிட்டி ஒருவர் இல்லை என்றால் மக்கள் அங்கே அதிகமாக வருவது கிடையாது. தாதி அப்படிப்பட்ட ஒருவராக இருந்தார். அவரை பார்ப்பதற்காகவே, அவரை தரிசிப்பதற்காகவே பலர் வந்தார்கள். அவரை ஒருமுறை பார்த்தவர்கள் கூட தனது வாழ்க்கை தன்யமடைந்ததாக உணர்ந்தார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த தாதி அவர்கள் தூய்மை தன்மையின் மறு உருவமாக திகழ்ந்தார். அவரது வாயிலிருந்து ஒருபோதும் கடுமையான வார்த்தைகள் வெளிப்பட்டதில்லை. அவர் ஒருபோதும் யாருக்கும் துக்கம் கொடுத்ததில்லை. அவர் மிகுந்த அகங்காரமற்றவராக, பணிவுத்தன்மை நிறைந்த சித்தம் படைத்தவராக இருந்தார். மென்மையானவராக, இனிமையானவராக இருந்தார். மிக அதிகமான சரளத்தன்மை அவரிடம் இருந்தது. அப்படிப்பட்ட தாதி அவர்களுக்கு இன்று நாம் தலைவணங்கி வணக்கம் கூறுகிறோம். நாம் தாதி அவர்களுக்கு செய்யும் உண்மையான ஸ்ரத்தாஞ்சலி என்னவென்றால், அவர் எவ்வாறு இருந்தாரோ அவ்வாறே நாமும் ஆகிவிட வேண்டும். அப்போது சிவ தந்தையின் புது உலக படைப்பின் காரியம் மிகுந்த தீவிரமான வேகத்தில் முன்னேறும். தாதி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கங்கள். ஓம் சாந்தி.